ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்பட இருக்கு, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான சிவனுடைய விரத நாட்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் எல்லா விதமான சிவ ஆலயங்களிலும் பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் இரவு முழுக்க முழுக்க நடக்குங்க. பலரும் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டையும் வந்து மேற்கொள்வாங்க. வழக்கமாக குலதெய்வம் வந்து தெரியாதவர்கள் கூட சிவபெருமானையே தன்னுடைய குலதெய்வமாக பாவித்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கமும் வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு மிக்க இந்த நாளில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிரகங்களாக மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா இந்த கிரகத்தின் மூலமாக தான் நமக்கான பலன்களானது நிர்ணயிக்கப்படுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மகா சிவராத்திரி அப்படின்ற இந்த திருநாளானது நடைபெறக்கூடிய தருணத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவான் ஆகிய மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது நிகழ இருக்கு. ஸோ இதன் மூலமாக திரிகிரக யோகமும் வந்து உருவாகி இருக்கு. குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில யோகங்களானது நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அப்படி தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ரிஷபராசினர்களுடைய வாழ்க்கையில இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சிவபெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடவே மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் அப்படின்றவர் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவருங்க. அதாவது இவர் வந்து இல்லாத இடம் அப்படின்னு எதுவுமே வந்து கிடையாதுன்னு தான் சொல்லணும். அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னையோட ஸ்பெஷல் என்னன்னே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து ஈசன் சிவபெருமான நம்ம தரிசனம் செய்வது தான், வழிபாடு செய்கிறது தான். இதன் மூலமாக அவருடைய அனுகிரகத்தை நம்மளால வந்து பெற முடியும் அப்படின்னு இந்து மதம் வந்து தெரிவிக்குது. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாளுங்க. அதாவது இந்த பண்டிகை அன்னைக்கு ஆண்டுதோறுமே வந்து வரக்கூடிய பால்குண மாதத்துல பதினான்காவது இரவுல தான் வந்து கொண்டாடப்படுது. பக்தர்கள் விரதமிருந்து மகா சிவராத்திரி பூஜை செய்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஏற்ற நாளாகவே இருக்கு. மேலும் இந்த நாளில் புனித பாடல்கள் பாடக்கூடிய ஒரு விஷயமும் வந்து நடக்கும். இது இரவுகளில் ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக தான் வந்து பார்க்கப்படுது.
ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது நம்மளுடைய நாட்டில் திரும்பக்கூடிய திசையெல்லாம் சிவபெருமானுக்கு கோவில்களானது அமைக்கப்பட்டு வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. உலகெங்கும் சிவபெருமானுக்கு மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டமே வந்து இருந்துட்டு இருக்குங்க. அதாவது இன்னைக்கு இல்லை, மன்னர் காலம் தொடங்கி இன்னை வரைக்குமே சிவபெருமானுக்கு பக்தர்கள் கூட்டம் குறைந்த பாடு அப்படின்றது கிடையாது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காலடி எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் சிவபெருமானுக்கு கோவில்களானது அமைக்கப்பட்டு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. மண்ணுக்காக மன்னர்கள் போரிட்டு வந்தாலுமே கூட அனைத்து மன்னர்களும் சிவபெருமானை தாங்க குலதெய்வமாக வந்து வணங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட சிவனுக்கு மிகவும் விசேஷமான இந்த நாளில் கண்டிப்பாக சிவனை வழிபாடுகள் செய்வது நல்லது. சிவபெருமானுடைய அருளை பெறக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் யாரெல்லாம் சிவராத்திரி விரதம் இருந்திருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இது போல் நல்ல ஒரு நாளில் கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்றது குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே சிறப்பு மிக்க இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் சிவபெருமான வழிபாடாக செய்தீங்க அப்படின்னா முப்பது முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வரக்கூடிய நேரத்தில் நீங்களும் வழிபாடுகள் செய்வதால் அவர்களுடைய அருளாசி நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஐதீகங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சிவ வழிபாட்டால் நமக்கு அனைத்து தெய்வங்களுடைய ஆசைகளும் வந்து கிடைக்குங்க. ஸோ இதனால தான் அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையாக சொல்லப்படக்கூடியது அப்படின்னா இந்த மகா சிவராத்திரி தான். சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால தான் இதை சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மேலும் மகா மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரிங்கிறதுனால இதை மகா சிவராத்திரி அப்படின்னு சிறப்பித்து வந்து நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் தான் வரும். அதாவது குளிர்காலத்தினுடைய நிறைவாகவும் கோடை காலத்தினுடைய துவக்கமாகவும் இந்த விரத நாள் வந்து பார்க்கப்படுது. மேலும் இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை நினைத்து நம்ம தியானம் செய்து நம்ம வழிபாடுகள் வந்து செய்கிறோம். இந்த சிவராத்திரியில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நிறைய புராணங்களில் வந்து கூறப்பட்டிருக்கு. ஆனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுல தாங்க சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் வந்து புரிந்து உலக உயிர்களை எல்லாம் படைத்து மற்றும் அழிப்பதற்கான சக்தியை எல்லாம் சக்தி வாய்ந்த அந்த தெய்வீக தன்மைகளை எல்லாம் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்மளும் வந்து வழிபாடுகள் செய்வதால் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்யறதுனால பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல்களையும் சிவனுடைய அருளையும் எளிதாக வந்து பெற முடியும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. சிவனுடைய அருள் பெற்று எல்லா விதமான வளங்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்கள், திருமண தடையானது ஏற்பட்டு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனதிற்கு விருப்பமானவரே கணவராக வந்து அமைவார் அப்படிங்கிறதாங்க நம்பிக்கை.
மற்றவர்கள் எல்லாருமே சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகள் படைத்து பழங்கள் மலர்கள் இதையெல்லாம் கொண்டு நீங்கள் வழிபாடு செய்தால் சிவனுடைய அருளை வந்து பெற முடியும். மனதார சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு, மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கும், உதவி செய்பவர்களுக்கும் சிவனுடைய அருளால் விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் யாரெல்லாம் விரதம் இருக்க தயாராக இருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. சிவராத்திரியை பற்றியும் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு சுய முயற்சிகள் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதனால் நீங்கள் வெற்றிகளை வந்து பெற முடியுங்க. அதாவது உங்களுடைய சுய முயற்சிகளும் சிந்தனைகளாலும் மட்டுமே உங்களால் வெற்றிகள் வந்து பெற முடியும். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய கடினமான உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் மட்டுமே குறிப்பிடத்தக்க சாதனைகளை எல்லாம் உங்களால் வந்து செய்ய முடியுங்க. இதனால் நீங்கள் வெற்றிகளும் வந்து அடைவீங்க. சாதனை படைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நிதி நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது திட்டமிடல் சரியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்குங்க. வெற்றி வாய்ப்புகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் சிவராத்திரிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் உங்களுக்கு வருமானமும் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். இந்த நாளில் உங்களுடைய ஒழுக்கம் மற்றும் நேர்மையான அணுகுமுறையின் காரணமாக மட்டும்தாங்க உங்களுடைய இல்லறமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்க போகுது. ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவையானது ஒழுக்கம்தான். ஒழுக்கமும் நேர்மறையான அணுகுமுறையும் இருக்குது அப்படின்னா எந்த மனிதன் எங்கு சென்றாலும் சிறப்போடு வந்து வாழ முடியும் அப்படின்றது தாங்க முக்கியமான விஷயம். இதை பலரும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கை துணையோட இணக்கத்தை பேணுவதிலும் சரி, பணியிடத்துல நீங்கள் பிறரோட இணக்கமான சூழ்நிலைகளில் வாழ்வதாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அதற்கு இது போன்ற குவாலிட்டிஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உண்மையிலே நீங்கள் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருந்து பாருங்கள், உங்ககிட்ட பழகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டங்களில் அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு அவங்களுடைய ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும். இதன் மூலமாக நல்ல ஒரு நிலைக்கும் வந்து வ வர முடியும். இந்த நாட்களில் ரிஷபராசினர்களுடைய ஆரோக்கிய நிலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஸோ ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். ஏற்கனவே உடல்நிலையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் கூட நீங்கள் தைரியமாக இருங்க, சீக்கிரமாக உங்களால் ரெக்கவர் ஆக முடியும். ஏன்னா கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய இந்த ஆரோக்கியமற்ற நிலைகளில் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கண்டிப்பாக கிரகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ வெற்றி வாய்ப்புகள் அதிகளவு குவியக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசி என்பர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் கண்டிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரிக்கு அப்புறமா நல்ல ஒரு மாற்றம் பார்ப்பீங்க.
மேலும் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை கூட உங்களால் ஈஸியாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். எல்லா வகையிலும் வெற்றிகள் கிடைக்க சிவபெருமான மனதார இந்த டைமில் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்க. கூடவே சிவராத்திரியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.